ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனல்லேருந்து இலை பிரண்டை துவையல் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் தொட்டிலேயே இந்த செடியை வளர்க்குறேன். இது மற்ற பிரண்டைங்கள்லாம் தண்டுலேருந்து எடுத்து துவையல் பண்ணுவாங்க. இது வந்து இலையிலே பண்ணலாம், கை அரிக்காது, ஈஸியாகவும் செய்யலாம். இது வந்து அதிக கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. வாரம் ஒரு தடவையாவது நம்ம இதை துவையலாக செஞ்சு சாப்பிடணும். இல்லை இட்லி பொடி மாதிரி கூட அரைச்சி சாப்பிட்லாம். இந்த பிரண்டையிலேயே பல வகை இருக்குது. அதில் ஒரு வகை தான் இந்த இலை பிரண்டைங்கிறது. மற்ற பிரண்டைகளை காட்டிலும் இது கொஞ்சம் சத்து அதிகமானது. அதே போல் செய்வதும் எளிதாக இருக்கும். நீங்கள் இது வந்து கையை அரிக்காது. இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பை நல்லா சிவக்க வறுத்துக்கணும். இந்த இலைப்பிரண்டையை நம்ம வீட்டிலையே வளர்க்கலாம். ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும், ஈஸியாக வளர்த்துடலாம். தண்டை ஒடிச்சு வச்சாலே நல்லா வந்துடும். இதுக்கு பெரிய பராமரிப்புங்கிறதெல்லாம் தேவையில்லை. அதுக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 6-7 போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ பூண்டு 10 பல் போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பிரண்டையை போட்டு நல்லா வதக்கிடலாம். நிறம் மாறுற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் துவையல் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அரிப்பு எதுவும் இல்லாமல் இருக்கும். நல்லா வதக்கணும். இது சீக்கிரம் வதங்கிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. இதோட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். துவையலுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அந்த பெருங்காயம் போடுறது விடுபட்டு போச்சு வீடியோவில். நீங்கள் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு அதையும் ஒரு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி அதையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த துவையலை நீங்கள் வாரம் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. கை கால் வலிக்கும், நரம்பு பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. மிக்சியில் போட்டாச்சு. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ சத்தான சுவையான இலை பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இதோட சுவையை நீங்கள் மறக்க மாட்டீங்க. எல்லாருமே இதை செஞ்சு சாப்பிடுங்க. நலமாக இருப்போம், நல்லதையே நினைப்போம். வணக்கம்.